வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 15 புதன்கிழமை அக்டோபர் 29 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
கலாம் ஆண்டு 6 ல் நவம்பர் 1 மற்றும் 2 என்பது இந்திய வரலாற்றில் இடம்பெறப்போகும் முக்கியத்துவம் வாய்ந்த நாள். உலக நன்மைக்காக தமிழகத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்களின் சங்கமம். கலாம் ஆண்டு 6 நவம்பர் 1 மற்றும் 2 சனி ஞாயிறு 2 நாட்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் இயற்கை எழில் நிறைந்த வனம் ஃபவுண்டேஷன் வளாகத்தில் நடைபெறவிருக்கும் நல்லோர் வட்டத்தின் மாநில, கள, மண்டல, துறை, மாவட்ட பொறுப்பாளர்கள் சந்திப்பு. ஆம், பரவி கிடக்கும் சூரிய ஒளி ஒரு லென்சினால் குவியும் போது அதன் கீழே உள்ள காகிதம், துணி முதலிய பொருட்கள் ஒரு நொடியில் பற்றி தீயை உண்டாக்குகிறது. அதுபோல இந்த 2 நாள் சந்திப்பு அத்தகைய லென்ஸ். பரவி கிடக்கும் அந்த சூரிய ஒளிதான் 100 துறை, மாவட்ட, மண்டல, கள, மாநில பொறுப்பாளர்கள். அங்கு சந்திக்கக்கூடிய நாம் இந்த தெளிவு, புரிதல், நம்பிக்கையுடன் கூடி லட்சிய சமுதாயம் என்ற உலக நன்மைக்கான நெருப்பை உண்டாக்குவோம். இதில் உறுதியான நம்பிக்கையினால் அனைத்து செயல்பாடுகளையும் பின்னுக்கு தள்ளி இந்த சந்திப்பில் கலந்து கொள்ள வருகை தரும் உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வரவேற்பதாக நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி வேகமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள் என்பதை உணர்த்தும் காணொளி. பள்ளிகளிலும் ஒரு நிமிட அமைதியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆர்வம். களியனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில், காஞ்சிபுரம் AKT அரசு உயர்நிலைப் பள்ளி லட்சிய ஆசிரியை உஷா அவர்களது பள்ளியில், தேனி மாவட்டம் லட்சிய ஆசிரியை ஜோதி பரமேஸ்வரி அவர்களது அரசினர் பள்ளியில் ஒரு நிமிட அமைதி நவம்பர் 11 அன்று 11:11 உலக அளவில் கடைபிடிக்கவிருப்பதை முன்னிட்டு தமிழகம் நெடுகிலும் அனைத்து மாவட்டங்களிலும் நவம்பர் 9 ஞாயிறு அன்று காலை 7:30 மணிக்கு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெறவிருப்பதாக ஓர் உலகு கள பொறுப்பாளர் பெங்களூர் சங்கீதா தெரிவித்தார். பள்ளியில் கல்வியை பொறுப்புடன் வழங்கி வந்த நல்லாசிரியை மகாலட்சுமி தற்போது லட்சிய ஆசிரியையாக மாணவர்களை தேடி சென்று சமூக பொறுப்பை உணர்த்தும் காணொளி.
திண்டுக்கல் மாவட்டம் அரசு பள்ளி ஆசிரியை மகாலட்சுமி பள்ளி கல்வியை சிறப்பாக செய்து வந்த இவர் தற்போது நல்லூர் வட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவர் கள பொறுப்பை ஏற்று லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்த அவர் சென்று மாணவர்களை சந்தித்து வருகிறார். திண்டுக்கல் மாவட்டம் கரடிப்பட்டி ஊரில் பட்டணம்பட்டி, மூங்கில்பட்டி மற்றும் கரடிப்பட்டி கிராமத்தை சார்ந்த மாணவர்கள் சுமார் 16 பேர் ஒருங்கிணைந்தனர். சாலை வசதி, மின் வசதி, பேருந்து வசதி சரியாக இல்லாத நிலையிலும் விவசாயத்தை முக்கிய தொழிலாக கொண்ட விவசாய மக்கள் வாழும் கிராமங்களை சார்ந்த இம்மாணவர்கள் பெற்றோர்களுக்கு துணையாக பணிகளை பொறுப்புடன் செய்வதை நேரில் காண முடிந்ததாக உடன் சென்ற கார்த்திக் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
விழிப்புணர்வு பெற்ற எரச்சக்கநாயக்கனூர் குடிமக்கள். தேனி மாவட்டம் எரச்சக்கநாயக்கனூரில் கிராம வளர்ச்சி குழு அமைத்து செயல்பட்டு வருவதை முன்னிட்டு மக்களிடையே ஏற்பட்டுள்ள விழிப்புணர்வு பொறுப்புணர்வு காரணமாக ராமகிருஷ்ணன் என்பவர் அவரது தெற்கு தெருவில் உள்ள குடிதண்ணீர் குழாயில் அடைப்பான் இல்லாததை கண்டு தாமாகவே அடைப்பான் பொருத்தி புகைப்படம் பதிவிட்டிருக்கிறார்கள். அனைத்திற்கும் அரசை எதிர்பார்க்காமல் தன்னால் இயன்றதை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வு பெற்றதனாலேயே இந்த செயல்பாடு என்று கூறுகிறார் நல்லூர் வட்டம் கிராம வளர்ச்சி குழு கிஷோர். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
திருச்சி மண்டல இணைய வழி சந்திப்பு அக்டோபர் 28, 2025 அன்று திருச்சி மண்டல இணைய வழி சந்திப்பு நடைபெற்றது. புதிய பொறுப்பாளர்கள் செயல்படுவதற்கான வழிகாட்டுதல் நவம்பர் 1 மற்றும் 2 தேதிகளில் பல்லடத்தில் நடைபெறவிருக்கும் வைய தலைமைகொள் முகாம் பற்றியும் கலந்துரையாடப்பட்டதாகவும், நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் கலந்து கொண்டு வழிகாட்டியதாகவும் திருச்சி மண்டல பொறுப்பாளர் திரு அசோக் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மாவட்ட கட்டமைப்பை வலுப்படுத்த சந்திப்புகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. நல்லூர் வட்டம் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் வலுவடைவதும் விரிவடைவதும் சந்திப்புகள் முக்கிய இடம் பெறுகின்றன. தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில்துரை, உலக அமைதித்துறை மாவட்ட பொறுப்பாளர் பால்பாண்டி ஆகியோருடன் அன்பு இல்லத்தில் சந்தித்து பேசியதாக மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் சந்திப்பு ஆண்டிப்பட்டி அரசு மருத்துவமனையில் தேனி மாவட்ட நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் உமா நாராயணன் பதிப்பகம், சுபாஷ் சந்திரபோஸ், உலக அமைதித்துறை திரு மீனாட்சி சுந்தரம், விழிப்புணர்வு களம் அருணாச்சலம் ஆகியோர் கலந்துரையாடும் போது அதிலிருந்த ஊடகவியலாளர் சிவா விழிப்புணர்வு களத்திற்கு பொறுப்பேற்றது நல்லோர் வட்டம் பற்றி அறிய வரும்போது அதன் அவசியத்தை உணர்ந்து தாங்களும் பொறுப்பேற்க முன் வருவது அதிகரித்து வருவதை உணர முடிவதாக சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.